ஓம் சாயராம் ஜெய் சாய்ராம் அன்பு சாய் சொந்தங்களே அருமை பாபாவின் பந்தங்களே நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன் இதோ கூட்டு பிரார்த்தனை கூடுதல் நன்மை தரும் பிரார்த்தனை கைகூடும் இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாஹிப் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இந்த நாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து இதோ இதுவரை இந்த பிரார்த்தனைகளை படித்துக் கொண்டு வருகிறோம் செய்து கொண்டு வருகிறோம் இந்த பிரார்த்தனையானது வண்டலூர் வழித்துணை பாபாடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தினுடைய அந்த குழுவினர் அனைவரும் இதை அறிந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களையும் சேர்த்துத்தான் ஆக இன்றைய பிரார்த்தனை சுதாகர் என்பவர் எழுதுகிறார் சுதாகர் சுதாகருடைய பிரார்த்தனை அன்பான சாயப்பா சாய்ராம்ஜி அப்பா எனக்கு என்னுடைய வீட்டில் நானும் என்னுடைய சகோதரரும் வாழ்ந்து வருகிறோம் என்னுடைய சகோதரர் மிகவும் செல்வந்தர் என்னை எள்ளி நய நகையாடுகிறார் எள்ளி நகையாடுகிறார் என்னுடைய வறுமையை அவர் மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறார் அதிலிருந்து எனக்கு அவமானம் ஏற்படுகிறது அந்த அவமானத்தை தாங்க முடியவில்லை நானும் என்னுடைய மனைவியும் கூனி அவருக்கு முன்பாக இருக்கிறோம் இதற்காக அப்பா எங்களுக்கு இதற்கு ஒரு வழிகட்டி வழி செய்து என்னை வறுமையிலிருந்து தூக்கிவிட்டு என்னை ஆளாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார் சுதாகர் சுதாகர் நல்ல பிள்ளை நம்முடைய பிள்ளை நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திலே மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் வந்து தொடர்ச்சியாக செய்து கொள்ளுகிற பிள்ளை உண்மையிலே அவருடைய சகோதரரை போல அநேக சகோதரர்கள் இருக்கிறார்கள் வசதி வந்துவிட்டால் அடுத்தவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பது அவசியம் இல்லை வசதி அதிகரிக்க அதிகரிக்க புத்தி கெட்டு போயிடும் இல்லையா ஆணவம் அதிகரிச்சிடும் ஆணவத்துல அந்த வெற்றி அப்படிங்கிறது அந்த செல்வத்தினுடைய வெற்றி அப்படிங்கிறது தற்காலிகமானது இருக்குது சக்கர மாதிரி தான் எப்படி நான் அடிக்கடி துன்பப்பட்டு வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு சொல்வேன் எப்படி உனக்கு வந்து சந்தோஷம் போயிடுதோ அதே மாதிரி இந்த துக்கமும் போயிடும் இந்த பிரச்சனையும் போயிடும் அதனால எப்பவுமே தாமரைல தண்ணி மாதிரி வாழுங்க அப்படின்னு சொல்லுவேன் இந்த வெற்றி அப்படிங்கிறது தற்காலிகமானது இல்லையா முடிவு வந்து ஆணவத்தினுடைய முடிவு வந்து அவலம் நிரம்பி அதனாலதான் வசதி அதிகரித்தாலும் கூட பெரும் பதவி கிடைச்சாலும் கூட அந்த நிலை மாறக்கூடியது அப்படிங்கிறத நாம நினைக்கணும் ஒரு நிர்வாக பொறுப்பை வந்து அதிர்ஷ்டத்தினால அந்த பொறுப்பு அல்ல புத்தி கூர்மையினால மட்டுமே அந்த நிர்வாகம் செய்ய முடியும் அப்படிங்கிறத அந்த சகோதரர் நினைச்சுக்கணும் ஆற அமர சிந்திச்சு தான் முடிவெடுக்கணும் அதே நேரம் காலம் அன்படிங்கிறது பொன் போன்றது இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த காலம் வந்து ரொம்ப முடியுது ஸ்க்ரோலிங் பண்ணிடுறோம்ல அடுத்து என்ன பேச போறாருன்ட்டு அந்த காலம் வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம் தான் வள்ளுவர் சொன்னார் நாலுனா ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பேரின் அப்படின்னு ஒரு நாள் அந்த ஆப்ஜெக்ட் நாளுங்கிறது ஆப்ஜெக்ட் மாதிரி அந்த ஒரு வால் போகும்போது மூவாகும் போது ஒரு பல்லு போகும்போது கட்டாவது வாழ்க்கை நாலுனா ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெரிய வள்ளுவர் சொன்னார் தாமதத்தை நம்ம தவிர்க்கணும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நிறைய பிரார்த்தனைகள் பார்க்கணும் எந்த பிரச்சனைனாலும் நாம முடிவு நாம தான் முடிவெடுக்கணும் அந்த முடிவு எடுக்காம பிரச்சனையை தள்ளி போட்டு வரக்கூடாது பிரச்சனையை அதன் போக்குல விட்டுட்டு நம்ம பாட்டு கூடாது சரியோ தவறோ அந்த நேரத்துல அந்தந்த நேரத்துல அப்பப்போ முடிவெடுக்கணும் முடிவெடுப்பது சரியா தவறா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே தயக்கத்திலே விட்டுட்டு பல வாய்ப்புகள் வந்து நம்ம கை நழுவி போயிடுது இல்லையா அந்த கீழ் மட்டத்துல உள்ள அந்த எதிர்ப்புகளை அந்தந்த நேரத்துல சரி செய்யணும் வளர விடக்கூடாது பொதுவான விஷயங்கள்ல குடும்பத்திலையும் சரி தொழிலையும் சரி நம்ம கடைகள்லையும் சரி அலுவலகத்திலயும் சரி பல பேர் இருக்கிறதுனால கருத்து வேறுபாடுகள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது எல்லாருடைய கருத்தையும் கேட்டு நாம ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படிதான் முடிவெடுக்கணும் பாதிப்பு இருந்தா சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு விளக்கி சொல்லி சமாதானம் செய்யணும் தனிப்பட்ட பிரச்சனைகளை நாமளே ஆராய்ஞ்சி முடிவெடுக்கணும் இப்ப எல்லாருமே எல்லாத்துக்குமே திருப்பி அடைய திருப்தியாக போகிறதில்லை இந்த உலகத்துல அதனால சில முடிவுகள் சிலருக்கு பாதகமா அமைஞ்சிடும் இல்லையா நம்மால முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யணும் இரக்கம் பார்த்து பொறுப்பை சரியாக நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது நாம வந்து பிறர் சொல்கிறத கேட்டு கவனிச்சு கேட்டு ஆராய்ஞ்சி பார்த்து நமக்கு நாமே ஒரு முடிவெடுத்துக்கணும் எடுத்துக்கணும் நாம் யாரையும் வேண்டியவர் அப்படின்னோ எதிரினோ யாரையும் முடிவெடுக்க கூடாது யாரையும் கூடாது நம்முடைய கருத்தை பிறர் மீது திணிக்க கூடாது பிறர் மத்தவங்க சொல்றதையும் கேட்கணும் காது கொடுத்து கேட்கணும் எந்த காரணம் கொண்டும் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னும் பிறருக்கு எல்லாருக்கும் ஒன்னும் தெரியாது அப்படின்னும் அகம்பாவம் இருக்கவே கூடாது எந்த காரணம் கொண்டும் மத்தவங்க மேல பொறாம இருக்க கூடாது பொறாம நம்முடைய மனசுல இருக்கிறது நமக்கே தெரியாம சில நேரங்கள் இருக்கும் அது மாதிரி இருக்கக்கூடாது மத்தவங்க நம்மளை நம்பும்படி நாம நடந்து கொள்ளணும் நம்பினவங்கள எந்த காரணம் கொண்டும் நம்பிக்கை மோசம் செய்யவே கூடாது மற்றவங்கள உதாசீனப்படுத்தியோ எடுத்துரிஞ்சோ பேசக்கூடாது எல்லாரும் ஆசாபாசங்களை நிறைஞ்ச பக்தர்கள் தான் மனுஷர் தான் அதே மாதிரி தனக்கு கீழே வேலை செய்யற அவங்கள வீட்டுலையும் அலுவலகத்திலையும் நல்லபடியா நடத்தணும் அவங்கள சு அவங்களுடைய சுக துக்கங்கள்ல நாமளும் பங்கெடுத்துக்கணும் எந்த காரணம் கொண்டும் வீட்டில் இருக்கிறவங்கள்ட கோபத்தை வெளியில காட்டவே கூடாது தன்னை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும் நான் உயர்வானவன் அப்படின்னு உயர்வாகவோ எனக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்னு குறைவாகவோ நம்மளை மதிப்பீடு செய்யக்கூடாது கிட்ட பேசும்போது எனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னோ எனக்கு எல்லாம் தெரியணும் பேசிடவே கூடாது மனசுல சாந்தி இருக்கும் பொழுதுதான் ஆனந்தம் அப்படிங்கிறது ஏற்படுது இதெல்லாம் இருந்தா மனசுல சாந்தி இருக்கும் ஆனந்தம் கிடைச்சிடும் அதே மாதிரி மனசுல காம குரோத இந்த மாதிரி தீய குணங்களை ஒதுக்கி வச்சிடணும் கோபம் குடிய கெடுக்கும் கோபம் வந்துச்சுன்னா நல்லது கெட்டது தெரியாம பேசிடுவோம் அதுக்கப்புறம் என்ன செய்வோம் ஐயோ இப்படி பேசிட்டுமே அப்படின்னு நாமளே நமக்கு வருத்தப்படுவோம் கோபிச்சுக்கிறதும் அதுக்கப்புறம் அப்படி ஏன்னா பேசணும் அப்படின்னு நினைச்சுக்கிறதும் வருந்துருதும் அதை தவிர்க்கணும் பணம் இருந்தும் வணக்கமா இருப்பவன் வணக்கமா பணிவா இருக்கிறவன் இருந்தும் பொறுமையா வீரன் பலம் இருந்தும் பொறுமையா இருக்கிறவன் வீரன் ஆசையினாலேயோ துவேஷத்தினாலயோ செய்யற காரியங்கள் தள்ளி போகும் தான் ஒருவனை பாவத்தில் தள்ளிவிடும் அதே மாதிரி பிறருடைய துன்பத்தை கண்டு ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் நீ மகிழ்ச்சி அடையக்கூடாது என்னதான் வசதி இருந்தாலும் அடுத்தவனை எண்ணி நகையாடுறது அலட்சியப்படுத்தி பேசுறது கூடவே கூடாது ஏன்னா காலம் ஒரு நாள் மாறும் அப்ப அவன் அந்த இடத்துலையும் நாம இந்த இடத்துலையும் வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி பேசினவங்களுக்கு அந்த நிலை வந்துடும் எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசக்கூடாது எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு இல்லை வாழ்க்கையில கடைசி காலம் வரையும் கடைசி காலம் வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கணும் எதையா ஒன்றுத்த ஒவ்வொரு நாளும் ஒரு நமக்கு ஒரு பாடம் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு பாடம் எடுத்துக்கிறோம் இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறேன் உங்கள்கிட்ட நான் ஒன்று எடுத்துக்கிறேன் நான் எங்கிட்ட இருந்து ஒன்று எடுத்துக்கிறீங்க அந்த மாதிரி தான் தன்னம்பிக்கையோடு இருக்கணும் பேசலாம் தற்போதுமே பேசக்கூடாது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படி செய்கிற அந்த உதவியை நாம் மறந்துடணும் நாம செய்கிறத மறந்துடணும் மற்றவங்க நம்மளுக்கு செஞ்சதை மறக்கவே கூடாது நாம் உதவி செய்யறதுனால உதவி அதை எடுத்து எடுத்து வாங்கிக்கிறாங்க வித்தியெல்லாம் உதவியை அவங்க நம்ம அடிமையான இப்போ ஒரு ஒரு காலம் எண்ணக்கூடாது அவங்க நமக்கு செய்த அந்த உதவியை நாம் மறக்க கூடாது நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லிக்கிறார் இந்த மாதிரி நம்ம நல்ல குணங்களை நம்ம எடுத்துக்கணும் அப்பா நான் அப்ப அப்படிலாம் எடுத்துக்கிட்டோம்னா அப்பா நம்ம கூட இருப்பார் கண்டிப்பாக நம்மளோட இருப்பார் ஸோ இந்த மாதிரி நல்ல பிள்ளைங்க நம்ம கூட இருக்கிறாங்க நம்ம சொல்லக்கூடிய படிக்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளையும் அவங்களும் கூட இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய பிரார்த்தனையும் இதுல இருக்குது அதனால ஆயிரக்கணக்கில் ஒரு மூட்டை நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேன் சரி இந்த ப இந்த பிரார்த்தனை இந்த மாதிரி சகோதரர் வந்து அவமானப்படுத்தினாரு அப்படின்னு சொன்னார் இல்லையா அதுக்காக இந்த சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இது நல்லது கெட்டது அதில் இருக்குது நிறைய இருக்குது உங்களுக்கு தேவையானது ஏதா இருந்தால் கமெண்ட் போடுங்க இது நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்போ எனக்கும் ஒரு உத்வேகம் இருக்கும் நிறைய நம்ம சந்திக்கலாம் சிந்திக்கலாம் பேசலாம் செயல்படலாம் வெற்றி பெறலாம் வாழ்க வாழ்க வளமுடன் வளர்க நலமுடன் உங்கள் சாய்ராம்ஜி மண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஜெய் சாய்ராம்